ஒரு பக்கம் இந்தியா வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒண்ணு இந்தியாவோட பேரை கெடுக்கணும்னு ட்ரை பண்றாங்க, இல்ல வேற ஏதாவது பண்ணலாம் ட்ரை பண்ணாலும் கடைசியில மொக்க வாங்கிட்டு போயிடுறாங்க. என்ன நடக்குது நம்ம நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்காக தானே நான் வந்திருக்கேன். வணக்கம் and welcome to the show Day Today with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்தியா வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். பொதுவாகவே போர்க்கப்பல்களை நம்ம வந்து போருக்கு பயன்படுத்துறோம், இல்ல ஏதாவது ஒரு பயிற்சிக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னா அதை வேற நாடுகள்ல இருந்து தான் வாங்குவோம். ஒரு போர்க்கப்பல் மட்டுமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி கொடுத்து வாங்குவாங்க. ஆனா இப்போ இந்த போர்க்கப்பல்களை நம்ம இந்தியாவிலேயே தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது உண்மையாலுமே பிரமிப்பான விஷயம் தான் இல்லையா? இந்த போர்க்கப்பல்களை உள்நாட்டுல தயாரிக்கிறதுக்காக தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ. இந்த ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏல கிட்டத்தட்ட ஏழு போர்க்கப்பல்களை உள்நாட்டிலே தயாரிக்கிறாங்க. இந்த ஏழு போர்க்கப்பல்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய பேர்களை I N S Nilgiri, I N S Himgiri, I N S Udaygiri இந்த மாதிரி இன்னும் நான்கு பேர்கள் வச்சிருக்காங்க. இந்த பேர்கள் எல்லாமே இந்தியாவில் இருக்க மலைகளை குறிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இந்த ஐஎன்எஸ் நீல்கிரி அப்படிங்கிற போர்க்கப்பலை சமீபத்துல ஜனவரி மாசத்துலதான் தேசிய பணிக்காக கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளை குறிக்கக்கூடிய உதயகிரி மற்றும் ஹிம்கிரி இந்த இரண்டு போர்க்கப்பல்களையும் நேத்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான rajnath singh அவர்களுடைய தலைமையில இந்த இரண்டு போர்க்கப்பல்களையும் தேச பணிக்காக அனுப்பியிருக்காங்க. இதுல இன்னும் பிரமிப்பான விஷயம் என்ன அப்படின்னா ஒரே நாள்ல இரண்டு போர்க்கப்பலை தேசிய பணிக்காக அனுப்பின ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நேத்து சொல்லப்படுது. இந்த ஐஎன்எஸ் நீல்கிரி அப்படிங்கிற கப்பலை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா இந்த கப்பலை தயாரிக்கிறதுக்கு மட்டும் நான்காயிரம் கோடி செலவாச்சு. இன்னும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நான்கு போர்க்கப்பல்களை அடுத்த வருஷத்துக்குள்ள தயார் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஹிம்கிரி மற்றும் உதயகிரி கப்பல்களை மும்பை மற்றும் கல்கத்தா இந்த மாதிரி ரெண்டு இடங்கள்ல செஞ்சிருக்காங்க. இதுல என்ன இன்னொரு சூப்பரான விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த போர்க்கப்பல்களை இந்தியாவிலேயே தயாரிக்கிறது மூலமா நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நேரடி வேலை வாய்ப்பா ஒரு எட்டாயிரம் பேருக்கும் மறைமுக வேலை வாய்ப்பா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கும் வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பல்வேறு தொழிற்சாலைகள் இந்த விஷயத்துக்காக அவங்களுடைய பங்களிப்பை கொடுப்பாங்கன்றப்போ இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உண்மையானுமே இது சூப்பரான விஷயம் தான் இல்லையா? போர்க்கப்பல்கள் நம்ம இந்தியாவுல அப்படிங்கறதே பிரமிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதுக்குள்ள இன்னொரு தகவல், நம்மளுடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் அரசு பயணமா நாளையில இருந்து இரண்டு நாட்களுக்கு ஜப்பானுக்கு போக போறாரு. அங்க புல்லட் ட்ரெயின் திட்டங்கள் பத்தியும் செமிகண்டக்டர்கள் பத்தியும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. இது எல்லாமே இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கப்ப நேத்து இன்னொரு தகவலும் வெளிவந்தது. அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்கள் நம்மளுடைய பாரத பிரதமரான modi அவர்களுக்கு தொலைபேசி மூலமா ஒரு மூன்று நான்கு வாட்டி பேசுறதுக்கான முயற்சி எடுத்திருக்காரு. ஆனா modi அவர்களோ அதை நிராகரிச்சுட்டாரு, அவர் பேசவே இல்லை அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. இது உண்மையா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் modi அவர்களுக்கு கால் பண்ணிருக்காருன்னா என்ன விஷயமா இருக்கும், என்ன பேசுறதுக்காக அவர் கால் பண்ணிருப்பாருன்னு உங்களுக்கு தோணுதுங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. bihar ல தேர்தல் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரான rahulgandhi அவர்கள் ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அதை தொடர்ந்து நான் ஒரு யாத்திரை நடத்த போறேன் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாரு. அந்த யாத்திரையில கலந்துக்கிறதுக்காக நேத்து நம்ம தமிழக முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்கள் bihar உக்கு கிளம்பி போயிருக்காரு. அவர் கிளம்பி போன நிமிஷம் அங்க சப்போர்ட் பண்ணி பேசினாரோ இல்லையோ, இவரு நிறைய அடி வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. நேத்து கூட பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்கள் ஒரு வீடியோவை குறிப்பிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இப்போ முதல்வர் அவர்கள் bihar உக்கு போயிருக்காங்க, bihar மக்களை தான் சந்திச்சு பேச போறாங்க. ஆனா இதே முதல்வரும் முதல்வரை சார்ந்தவர்களும் தான் bihar மக்களை ரொம்ப தரைக்குறைவாகவும் பேசியிருக்காங்க. bihar சகோதர சகோதரிகளை ரொம்ப மோசமா இழிவுபடுத்தியும் பேசியிருக்காங்க. இப்படியெல்லாம் பேசிட்டு எந்த மூஞ்ச வச்சுட்டு திரும்ப அவங்க முன்னாடியே போய் நிப்பீங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த அடியே முடியல, அதுக்குள்ள இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. முதல்வர் அவர்கள் மேடை பேச்சு பேசும்போது பிரதர் ராஜீவ்காந்தி அப்படின்னு வாய் தவறி சொல்லிட்டாரு. rahulgandhiன்னு சொல்ல வேண்டிய பேருக்கு பதிலா ராஜீவ்காந்தின்னு சொல்லிட்டாரு. இதை நம்ம கலாய்க்க போறோமான்னு கேட்டா கிடையாது. இது வந்து எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். மேடை பேச்சுல யாரு பேசினாலும் ஒரு பதட்டத்துல இருக்கும் போதோ இல்ல கொஞ்சம் கான்சியஸ் இல்லாம பேசும்போதோ ஒரு சில வார்த்தைகள் தவறி சொல்றது ரொம்ப சாதாரணம் தான். ஆனா அதுக்கு இந்த உடன்பிறப்புகள்லாம் ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, ராஜீவ்காந்தி அவர்களே,
அவரு ராஜீவ்காந்தின்னு மாத்தி சொன்னதை அப்படியே விட்டிருந்தா கூட சரி, எல்லாருக்குமே இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் ஏற்படுறது சகஜம் தான் சொல்லி விட்டுருப்பாங்க. ஆனா எங்கேயோ rahulgandhiன்னு சொன்ன வார்த்தையை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு வந்து இங்க பேட்ச் ஒர்க்ல ஜாயின் பண்ணி இப்போ அதுவே ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rahulgandhi அவர்களே.
எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, முதல்வருக்கு எதிரிக வெளியெல்லாம் கிடையாது, அவர் கூடவே சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சும்மா விட்டுருந்தா கூட அந்த வீடியோ பாட்டுக்கு இருந்திருக்கும். இவங்க இப்படி பேட்ச் ஒர்க் பண்ணி எக்ஸ்ட்ராவா கலாய்க்கிற மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு இப்போ ஊபிசே லைட்டா வருத்தத்துல இருக்காங்களாம். இந்த மொக்க ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு மொக்க சம்பவம் நடந்திருக்கு. சமீபத்துலதான் இந்தியாவினுடைய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணா ஐம்பது சதவீதம் வரி போடப்படும் அப்படிங்கிறத அமலுக்கு கொண்டு வந்தாங்க. நேத்து காலையில சரியா இந்திய நேரப்படி ஒன்பது முப்பது மணிக்கு இதை அமல்படுத்தினாங்க. இதை தொடர்ந்து வெள்ளை மாளிகையில இருக்கக்கூடிய வர்த்தக ஆலோசகர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருவேளை இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயை வேண்டான்னு நிராகரிச்சுட்டா இந்த வரி அப்படிங்கறத ஐம்பது சதவீதத்துல இருந்து இருபத்தைந்து சதவீதமா குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
இந்த ஐம்பது சதவீதம் வரி போடப்பட்டதுமே நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. இந்த ஐம்பது சதவீதம் வரி அப்படிங்கறதுனால முக்கியமா பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் தான். ஏன்னா இங்கதான் ஏற்றுமதி அப்படிங்கிறது பெரும்பாலான அளவுல இருக்கு. இதனால எங்களுடைய தொழில்களும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவாங்க. இதுக்காக உடனே மத்திய அரசு ஒரு நடவடிக்கை எடுத்து சீர்திருத்தம் செஞ்சு எங்க தொழிலாளர்களை பாதுகாக்கணும் அப்படின்றத நான் வலியுறுத்துறேன்னு சொல்லி அந்த பதிவை போட்டிருக்காரு. உடனே இதுக்கு பதில் பதிவா பாஜக முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு. நம்மளுடைய modi அவர்கள் எப்பயுமே ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே அட்வான்ஸான ஸ்டெப்ஸை எடுத்துருவாரு. இப்பயுமே அந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ சீக்கிரமா அது உங்களுக்கு தெரிய வரும். ஆனா என்ன ஹைலைட்டா சொல்லியிருந்தாருன்னா, நீங்க இவ்வளவு தூரம் தமிழக மக்களுக்காக கவலைப்படுறீங்க, ஆனா நீங்களே எல்லா விலைவாசியவும் ஏத்தி தானே வச்சிருக்கீங்க, அதையும் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இவ்வளோ நாள் கூட முதல்வர் பரவாயில்ல, போய் நம்மளுடைய மொக்கச்சாமியை பார்த்ததும் இவரும் மொக்க வாங்க ஆரம்பிச்சிட்டாருன்னு லைட்டா கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மின்சாரத்துறை எந்த அளவுக்கு அலட்சியமா மோசமா இருக்கு அப்படிங்கறத பத்தி நிறையவே நம்ம பேசியிருக்கோம். ஏன் நானும் மோகனாவுமே இதை பத்தின ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவினுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. எதுக்காக இப்போ இதை நான் சொல்றேன் அப்படின்னா, மின்சாரத்துறை அப்படிங்கிறது சமீபத்துல ரொம்பவுமே அலட்சியமா இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாருக்கும் எழுந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் நமக்கும் தெரியும். அதை தொடர்ந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா சென்னை கொருக்குப்பேட்டை பகுதியில மின்சார ஊழியர் ஒருத்தர் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாம பணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கையில வெறும் பிளாஸ்டிக் கவரை மட்டும் கட்டிக்கிட்டு வேலை செஞ்சிருக்காரு. மின்சார ஊழியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு கரெக்டான கிளவுஸ் கொடுக்கணும், ஷூஸ் கொடுக்கணும், மின்சாரம் உள்ள பாயாத மாதிரி இது எல்லாமே தரமான முறையில இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரூல்ஸ்ல இருக்கு. ஆனா அப்படி எதுவுமே இல்லாம வெறும் கவரை மட்டும் போட்டுக்கிட்டு ஒருத்தர் பணியாற்றாருன்னா அவருடைய உயிருக்கான உத்தரவாதம் என்ன? அதுவும் இப்ப சமீபத்துலதான் இந்த மின்சாரம் பாய்ந்து அப்படின்ற காரணத்தினால உயிர் பலிகள் நடந்திருக்குன்றப்போ இன்னுமே நீங்க மாறலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்போ இந்த வீடியோவே ரொம்ப அதிர்ச்சி தரதா தான் இருக்கு. ஏன்னா மின்சார கம்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுவே தரமான முறையில இல்ல. பல இடங்கள்ல மின்சார கம்பங்கள் ஒரு மாதிரி அரிச்சு போயிருக்கு, சிமெண்ட் சரியா பூசப்படாம இருக்கு, வயர் ப்ராப்பரான அந்த கனெக்ஷன் இல்லாம இருக்குன்னு பல பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா வேலூர் மாவட்டம் பக்கத்துல இருக்க நத்தமேடு அப்படிங்கிற பகுதியில ஒரு ஐந்து வயது சிறுமி மின்சாரம் பாஞ்சு இறந்து போயிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு தென்னை மரத்தை வெட்டி இருக்காங்க. அந்த மரம் மின்சார கம்பத்து மேல விழுந்து அந்த கம்பம் சிறுமி மேல சாஞ்சதுனால மின்சாரம் பாஞ்சு அந்த சிறுமி இறந்து போயிருக்காங்க. மின்சார கம்பங்கள் அப்படிங்கறதே இப்ப பெரும்பாலான இடங்கள்ல ரொம்பவும் வீக்கா இருக்கு. அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு என்னதான் ஊபி சப்போர்ட்டுக்கு வந்தாலும் இப்ப இது தெரியாது. இன்னும் மழைக்காலங்கள் நெருங்க நெருங்க நிறைய காத்தடிக்கிறப்போ எவ்வளவு கரண்ட் கம்பங்கள் அறுந்து விழும் அப்படிங்கிற பயம் மக்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு மேலையாவது இந்த மின்சாரத்துறை பொறுப்பா இருப்பாங்களா இல்லையா, மக்களுடைய உயிர் மேல இவங்களுக்கெல்லாம் அக்கறை இருக்கா இல்லையான்னு எல்லாருக்கும் இப்ப கேள்வி எழுந்திருக்கு. இப்ப சமீபத்துல அந்த துப்புரவு பணியாளர் மின்சாரம் தாக்கி இறந்தாங்க. அதுக்கான முக்கியமான இரண்டு காரணங்கள் என்ன? மின்சாரத்துறை மட்டுமா? கிடையாது. மின்சார கம்பி அறுந்து விழுந்தது ஒரு காரணமா இருந்தாலும் மழை நீர் தேங்கி இருந்தது. அப்ப மழை நீர் வடிகால் எல்லாம் எங்கதான் போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
அதே ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. சென்னை கொடுங்கையூர்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில பார்த்தோம் அப்படின்னா, இந்த மழை நீரெல்லாம் தேங்கக்கூடாது, அதெல்லாம் சீக்கிரமே வடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி மழைநீர் வடிகால் கட்ட போறோம், அதுக்கான திட்டத்துக்கு இவ்வளவு ஆயிரம் கோடிகள் நாங்க செலவு பண்றோம் அப்படின்னு தமிழக அரசு சார்புல தண்டோரா போட்டு சொன்னாங்க. ஆனா இந்த மழைநீர் வடிகால் கட்ட போறோம்னு ரோடுகளை தோண்டி வச்சுட்டு அதை மூடாமலே விடுறதா இருக்கட்டும், இல்ல கீழே வந்து அந்த பைப் லைன் எல்லாத்தையும் சரியா போடாம விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தமிழகம் முழுக்க இருக்கு. இப்ப அந்த குறிப்பிட்ட பகுதியில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சரியா மழைநீர் வடிகால் போடப்படாததுனால நல்ல தண்ணியும் அங்க இருக்கக்கூடிய கழிவு நீரும் ஒன்னா கலந்து அந்த பகுதியில இருக்க மக்கள் எல்லாருக்கும் நல்ல தண்ணியோட சேர்ந்து கழிவு நீரும் கலந்து வருது. இந்த தண்ணியை நாங்க குடிச்சோம்னா எப்படி நாங்க உயிர் வாழ முடியும்னு அந்த பகுதி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தமிழக அரசு எப்பதான் பதில் சொல்லும்? மக்கள் மேல அக்கறை இல்லைனாலும் பரவாயில்ல, அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கவாது செஞ்சு கொஞ்சம் இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி தான் குடுங்களேன்னு கடைசியில மக்களே கேட்கிற அளவுக்கு வச்சுட்டாங்க. இந்த சம்பவத்தை பாக்குறப்போ இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்றத நீங்க யோசிச்சு சொல்லுங்க. சமீபத்துலதான் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி தாவேகாவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்தது. நிறைய பாசிட்டிவ் வீடியோஸ் வந்தாலும் அதுக்கு இன்னொரு பக்கம் நிறைய நெகட்டிவ் வீடியோஸும் வந்தது. கம்பங்கூழ் ஒரு சொம்பு நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் பெரிய பிரச்சனையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளா ஒரு நியூஸ் மட்டும் பயங்கர வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெரம்பலூரை சேர்ந்த ஒருத்தர் தவெக மாநாடுக்கு போயிருக்காரு. விஜய் அவர்கள் அந்த ரேம்ப்ல நடந்து வரப்போ இவர் மேல போனப்போ பவுன்சர்ஸ் எல்லாரும் அவரை தூக்கி கீழே போட்டுட்டாங்க, அதனால எனக்கு காயம் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி போலீஸ்ல எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. அதுக்கு அவங்க தாயும் உடந்தையா இருந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இப்போ என்னடான்னு பார்த்தா அவரு பொய்யான நபர், அவர் வந்து அந்த மாநாட்டுக்கே போகல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளிவந்துச்சு. அட என்னங்க சொல்றீங்க, அப்போ இவரு அவரு இல்லையா அப்படின்னு யோசிச்சோன்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் கிடைச்சிருக்கு. அந்த பையனோட வீட்டுக்கு பத்திரிகையாளர் ஒருத்தர் போயிட்டு, நாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு தான் வந்திருக்கோம், நீங்க சொல்றபடி நாங்க எல்லா ஆக்ஷன்ஸும் எடுக்கிறோம், ஆனா நான் அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கான சாட்சியங்கள் ஏதாவது இருந்தா நீங்க காட்டுங்க, அந்த வீடியோவோ இல்ல அங்க எடுத்த செல்ஃபியோ இல்ல விஜய் அவர்கள் எங்கேயோ இருக்க மாதிரி ஃப்ரேம்ல இருக்க ஒரு வீடியோவோ காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டா கடைசி வரைக்கும் அந்த நபர் காட்டவே கிடையாது. இந்த சர்ச்சை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு இளைஞர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த இளைஞர் யாருன்னே தெரியாது, உண்மையாலுமே பவுன்சர்ஸ் தூக்கி போட்டது என்னதான், என்னை தூக்கி போட்டதுமே பின்னாடி இருந்த பவுன்சர் ஒருத்தர் என்கிட்ட சாரி எல்லாம் கேட்டாரு, யார் இந்த மாதிரி தப்பான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா அது நான் தான் அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமா பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னா இந்த திரைக்கதைக்கு பின்னாடி யார் இருப்பாங்க, இந்த பையனுக்கு யார் இந்த வசனங்கள்லாம் எழுதி கொடுத்திருப்பாங்கன்னு உங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.